வணக்கம் நண்பர்களே. உலகமே வணங்கும் நம் ஏழுமலையான் எழுந்தருளியிருக்கும் திருமலையில் பல ரகசியங்கள் புதைந்துள்ளன. ஆயிரக்கணக்கான பிரசாதங்கள், டன் கணக்கில் பூக்கள். ஆனால் கறிவேப்பிலை, Kanakambaram இந்த இரண்டுக்கும் மட்டும் ஏழுமலையானின் சன்னதியில் ஏன் அனுமதியில்லை? இந்த கதை பக்தர்களிடையே நிலவும் ஒரு வாய்மொழி கதையாகும். இதை நீங்கள் கட்டாயம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம் திருமலையப்ப சுவாமிகள் Padmavathi தாயாரை திருமணம் செய்து கொண்ட பிறகு அவர்களின் குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சி நிரம்பியது. தாயாரின் தந்தையான ஆகாசராஜன் மகளுக்கு உலகில் உள்ள அத்தனை சீர்வரிசைகளையும் கொடுத்துவிட்டார். அனைத்து பொருட்களும் இருந்தும் நம் பெருமாள் அவர்கள் தாயாரிடம் ஒரு குறையை சுட்டிக்காட்டினார்கள். பிரியமானவளே, இங்கு அனைத்தும் இருந்தும் ஒரு முக்கியமான சுவையும் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு நிறமும் மட்டும் இல்லை. தாயாருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த குறைபாடுதான் இது. உணவின் முக்கிய சுவையான கறிவேப்பிலை, அடுத்து தங்க நிற Kanakambaram பூ. உடனே தாயார், நான் என் தந்தையிடம் சென்று உடனே வாங்கி வருகிறேன் என்று ஆர்வத்துடன் கிளம்பினார்கள். அப்போதுதான் ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒரு நிபந்தனை விதித்தார்கள். அன்பு நிறைந்தவளே, நீங்கள் சூரியன் உதயமாவதற்கு முன், அதாவது விடியற்காலைக்குள் திரும்பி வர வேண்டும். இல்லையேல் நீங்கள் திருச்சானூரிலேயே தங்கிவிட நேரிடும். தாயார் வேகமாக சீர்வரிசைகளை சேகரித்து திரும்பிக் கொண்டிருந்தார்கள். கால நேரம் பார்க்கவில்லை. Thiruchanur பகுதியை அடைந்தபோது கிழக்கு வானில் கதிரவன் மெல்ல எழும்பத் தொடங்கிவிட்டான். Padmavathi தாயார் அவர்கள் காலக்கெடுவை தவறவிட்டார்கள். நம் பெருமாளின் வாக்கை மதித்து தாயார் அவர்கள் திருமலைக்குள் நுழையவில்லை. அவர் திருச்சானூரிலேயே நிரந்தரமாக தங்கினார்கள். இந்த வாய்மொழி கதையின்படி ஆதாரம் குறிப்புகள் இல்லை என்றாலும் இந்த சத்தியத்தின் காரணமாகத்தான் இன்றும் திருமலை கருவறையில் பிரசாதங்களில் கருவேப்பிலையும் பூப்படையலில் Kanakambaram பூவும் தவிர்க்கப்படுகின்றன என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இது ஒரு பிரிவின் வலி. ஆனாலும் தாயாரின் நினைவில் வாடும் ஏழுமலையானவர்கள் இன்றும் இரவில் ரகசியமாக Thiruchanur சென்று Padmavathi தாயாரை சந்தித்துவிட்டு சூரிய உதயத்துக்கு முன் திருமலைக்கு திரும்புவதாக ஐதீகம் உள்ளது. கறிவேப்பிலை மற்றும் கனகாம்பரத்தின் மீது உள்ள அன்பை விட தன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும் என்ற தாயாரின் தியாகமே இந்த பிரிவுக்கு காரணம். இதுதான் திருமலை மற்றும் திருச்சானூரின் அற்புதமான பக்தி ரகசியம்.